ஜேம்ஸ் வெப் விண்வெளி தொலைநோக்கி பொறியியலின் ஒரு அற்புதம். இது வானுக்கே விரித்த வலை என்றால் மிகை இல்லை. ஜேம்ஸ் வெப் தொலைதூர மற்றும் கடந்த காலத்தை பார்க்கும் ஒரு கால இயந்திரம். சுமார் 1350 கோடி வருட பழமையான பிரபஞ்ச ரகசியத்தை காண வைக்கும். 2021இல் விண்ணில் ஏவப்பட்டது. இது பூமியிலிருந்து 1 மில்லியன் மைல் தொலைவில் சூரியனை சுற்றி வருகிறது. அதன் நோக்கம் பிரபஞ்சத்தின் ரகசியங்களை வெளிப்படுத்துவது. இந்த காணொளியை முழுவதும் பார்த்து ரசியுங்கள். ஜேம்ஸ் வெப் நம்மால் காண முடியாத அகச்சிவப்பு ஒளியை கண்டறிந்து வான ரகசியங்களை வெளிப்படுத்துகிறது. இது தூசி மற்றும் வாயு மேகங்கள் வழியாக பார்க்க அனுமதிக்கிறது. இது சாதாரண தொலைநோக்கிகளில் இருந்து மாறுபட்டு மறைந்திருக்கும் நட்சத்திரங்கள் மற்றும் விண்மீன் திரள்களை வெளிப்படுத்துகிறது. முன்னோடியில்லாத தெளிவுடன் ஜேம்ஸ் வெப் நட்சத்திரங்களின் பிறப்பு மற்றும் இறப்பை கவனிக்கிறது. இது பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு உருவான தொலைதூர விண்மீன் திரள்களை படிக்கிறது. இது மற்ற நட்சத்திரங்களை சுற்றி வரும் கிரகங்களின் வளிமண்டலங்களை பகுப்பாய்வு செய்கிறது. பிரபஞ்சம் மிக பெரியது, மர்மங்களால் நிறைந்தது. பிரபஞ்ச ரகசியம் மற்றும் மர்மங்களை திறக்கும் சாவிதான் ஜேம்ஸ் வெப். தொலைதூர விண்மீன் திரள்களில் இருந்து வரும் ஒளி நம்மை அடைய பில்லியன் ஆண்டுகள் ஆகும். இந்த விண்மீன் திரள்களை பார்க்கும்போது பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இருந்ததைப் போலவே அவற்றை இப்போது நம்மால் பார்க்க முடிகிறது. பெருவெடிப்புக்கு பின் சில நூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு இருந்த விண்மீன் திரள்களை ஜேம்ஸ் வெப் கண்டறிந்துள்ளது. இந்த விண்மீன் திரள்கள் விஞ்ஞானிகள் எதிர்பார்த்ததை விட பழமையானவை மற்றும் முதிர்ச்சியடைந்தவை. விண்மீன் திரள்கள் எவ்வாறு உருவாகின்றன என்பது பற்றிய நமது புரிதலை அவை சவால் செய்கின்றன. ஆரம்பகால பிரபஞ்சம் ஒரு குழப்பமான இடமாக இருந்தது. வாயு மற்றும் தூசி சுழன்றது. ஈர்ப்பு விசை பொருளை ஒன்றாக இழுத்தது. ஆனால் இந்த அண்ட நடனத்திற்கு மத்தியில் விண்மீன் திரள்கள் வியக்கத்தக்க வேகத்தில் வெளிப்பட்டன. ஜேம்ஸ் வெப்பின் அவதானிப்புகள் அண்ட வரலாற்றின் ஆரம்ப அத்தியாயங்களை மீண்டும் எழுதுகின்றன. அவை விஞ்ஞானிகள் ஏற்கனவே உள்ள கோட்பாடுகளை மறுபரிசீலனை செய்து புதியவற்றை உருவாக்கத் தூண்டுகின்றன. பிரபஞ்சம் ஆச்சரியங்களால் நிறைந்துள்ளது. நம் கண்கள் மின்காந்த நிறமாலையின் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே பார்க்கின்றன. அகச்சிவப்பு ஒளி இந்த நிறமாலையின் சிவப்பு முனையை தாண்டி உள்ளது. இது நமக்கு தெரியாது, ஆனால் மதிப்புமிக்க தகவல்களை கொண்டுள்ளது. நட்சத்திரங்கள் வாயு மற்றும் தூசி மேகங்களில் பிறக்கின்றன.
இந்த மேகங்கள் புலப்படும் ஒளியை தடுக்கின்றன, ஆனால் அகச்சிவப்பு ஒளி அவற்றை ஊடுருவுகிறது. ஜேம்ஸ் வெப்பின் அகச்சிவப்பு பார்வை இந்த அண்டத் திரைகளை துளைத்து நட்சத்திரங்கள் பற்ற வைக்கும் நட்சத்திர நர்சரிகளை வெளிப்படுத்துகிறது. அகச்சிவப்பு ஒளி விண்வெளியில் உள்ள மூலக்கூறுகளின் தாக்கங்களை கொண்டுள்ளது. தொலைதூர கிரகங்களிலிருந்து வரும் அகச்சிவப்பு ஒளியை பகுப்பாய்வு செய்வதன் மூலம் ஜேம்ஸ் வெப் அவற்றின் வளிமண்டலத்தில் உள்ள மூலக்கூறுகளை அடையாளம் காண முடியும். இது பூமிக்கு அப்பால் உயிரின் அறிகுறிகளை தேட உதவுகிறது. ஜேம்ஸ் வெப்பின் அகச்சிவப்பு கண்கள் பிரபஞ்சத்தில் ஒரு புதிய கண்ணோட்டத்தை வழங்குகின்றன. அவை மறைக்கப்பட்ட விவரங்களை வெளிப்படுத்துகின்றன மற்றும் முன்பு சாத்தியமில்லாத வழிகளில் அண்டத்தை படிக்க அனுமதிக்கின்றன. ஜேம்ஸ் வெப் ஒளியை தரவாக பிடிக்கிறது. இந்த தரவை அதிர்ச்சியூட்டும் காட்சிகளாக மாற்ற விஞ்ஞானிகளும் பட செயலிகளும் இணைந்து செயல்படுகின்றனர். இது ஒரு நுணுக்கமான செயல்முறை, அறிவியல் மற்றும் கலையை கலக்கிறது. வெவ்வேறு அகச்சிவப்பு அலைநீளங்களுக்கு வெவ்வேறு வண்ணங்கள் ஒதுக்கப்படுகின்றன. இது கண்ணுக்கு தெரியாததை பார்க்க அனுமதிக்கிறது. குறுகிய அலைநீளங்கள் பொதுவாக நீல நிறமாகவும் நீண்ட அலைநீளங்கள் சிவப்பு நிறமாகவும் இருக்கும். பட செயலிகள் விவரங்களை மேம்படுத்துகின்றன மற்றும் மாறுபாட்டை சரி செய்கின்றன. அழகியல் ரீதியாக மகிழ்வளிக்கும் படங்களை உருவாக்கும் போது அறிவியல் ரீதியாக முக்கியமான அம்சங்களை முன்னிலைப்படுத்துவதை அவை நோக்கமாக கொண்டுள்ளன. அவை பிரபஞ்சத்தின் வரைபடங்கள், அதன் அமைப்பு, கலவை மற்றும் பரிணாமத்தை வெளிப்படுத்துகின்றன. அவை பிரமிப்பு மற்றும் ஆச்சரியத்தை தூண்டுகின்றன, அண்டத்தின் விசாலத்தன்மை மற்றும் அழகை நமக்கு நினைவூட்டுகின்றன. நமது பால்வீதி மண்டலத்தின் மையத்தில் ஒரு மிகப்பெரிய கருந்துளை சஜிடேரியஸ் ஏ நட்சத்திரம் உள்ளது. அருகில் சாஜிடேரியஸ் சி என்று அழைக்கப்படும் ஒரு பகுதி தீவிர செயல்பாட்டுடன் உள்ளது. சஜிடேரியஸ் சி அவதானிப்புகள் ஒரு குழப்பமான சூழலை வெளிப்படுத்துகின்றன. கருந்துளையால் உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த காந்த புலங்கள் வாயு மேகங்களை திருப்பி சுழற்றுகின்றன. நட்சத்திரங்கள் பிறக்கின்றன மற்றும் வெறித்தனமான வேகத்தில் இறக்கின்றன. கருந்துளையின் ஈர்ப்பு துகள்களை கிட்டத்தட்ட ஒளியின் வேகத்திற்கு துரிதப்படுத்துகிறது. இந்த துகள்கள் வாயுவுடன் மோதி தீவிர கதிர்வீச்சை வெளியிடுகின்றன. இந்த அண்டச் சுழல் தீவிர இயற்பியலை படிப்பதற்கான ஒரு தனித்துவமான ஆய்வகத்தை வழங்குகிறது.
சஜிடேரியஸ் சி பற்றி ஜேம்ஸ் வெப்பின் அவதானிப்புகள் விண்மீன் திரள்களை வடிவமைக்கும் வன்முறை செயல்முறைகளை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகின்றன. கருந்துளைகள் அவற்றின் இருளிலும் சுற்றியுள்ள பிரபஞ்சத்தை எவ்வாறு ஒளிரச் செய்ய முடியும் என்பதை காட்டுகின்றன. கரினா நெபுலா வாயு மற்றும் தூசியின் ஒரு பெரிய மேகம், ஒரு நட்சத்திர நர்சரி. இங்கே நட்சத்திரங்கள் சரிந்து வரும் பொருட்களின் மேகங்களிலிருந்து பிறக்கின்றன. கரினா நெபுலா பற்றிய ஜேம்ஸ் வெப்பின் படங்கள் மூச்சடைக்கக்கூடியவை. வாயு மற்றும் தூசியின் தூண்கள் அண்ட மலைகள் போல உயர்கின்றன. புதிதாக பிறந்த நட்சத்திரங்களிலிருந்து பொருட்களின் ஜெட் விமானங்கள் வெளியேறுகின்றன. நெபுலா ஒரு கலைடாஸ்கோப் வண்ணங்களுடன் ஒளிர்கிறது. ஒவ்வொன்றும் வெவ்வேறு கூறுகள் மற்றும் செயல்முறைகளை வெளிப்படுத்துகிறது. இதை சாஜிடேரியஸ் சி உடன் ஒப்பிடலாம். இரண்டு பகுதிகளும் நட்சத்திர பிறப்பு மற்றும் இறப்பை காட்டுகின்றன. ஆனால் அவை வெவ்வேறு சக்திகளால் வடிவமைக்கப்படுகின்றன. கரினாவில் ஈர்ப்பு தீவிரமாக ஆட்சி செய்கிறது. சாஜிடேரியஸ் சியில் காந்த புலங்கள் ஆதிக்கம் செலுத்துகின்றன. பிரபஞ்சம் என்பது பல்வேறு சூழல்களின் ஒரு நாடா. இந்த நாடாவை ஆராய்வதற்கு ஜேம்ஸ் வெப் நமக்கு அனுமதிக்கிறது. ஆண்டத்தின் அழகு மற்றும் சிக்கலான தன்மையை வெளிப்படுத்துகிறது. ஆண்டத்தின் மிகவும் ஒப்புமை அற்ற படங்களில் சிலவற்றை ஜேம்ஸ் வெப் கைப்பற்றியுள்ளது. ஒவ்வொரு படமும் ஒரு கதையை சொல்கிறது. பிரபஞ்சத்தின் வரலாறு, அமைப்பு மற்றும் பரிணாமத்தை வெளிப்படுத்துகிறது. ஸ்டீபனின் குயின்டெட் ஈர்ப்பு நடனத்தில் பூட்டப்பட்ட 5 விண்மீன் திரள்களின் குழு பிரபஞ்சத்தின் இயக்கவியல் தன்மையை காட்டுகிறது. தெற்கு ரிங் நெபுலா ஒரு இறக்கும் நட்சத்திரத்தின் எச்சங்கள் நமது சொந்த சூரியனின் விதியை பற்றிய ஒரு பார்வையை வழங்குகிறது. ஸ்மாக்ஸ் 0724 ஒரு ஆழமான புலப்படம் ஆயிரக்கணக்கான விண்மீன் திரள்களை வெளிப்படுத்துகிறது. மேலும் ஜேம்ஸ் வெப்பின் படங்கள் பிரபஞ்ச விசாலத்தையும் அதில் நமது இடத்தையும் காட்டுகின்றன. அவை நமது ஆர்வத்தை தூண்டுகின்றன மற்றும் மேலும் ஆராய நம்மை தூண்டுகின்றன. நாம் நட்சத்திர பொருட்களா? நமது டிஎன்ஏவில் உள்ள நைட்ரஜன், நமது பற்களில் உள்ள கால்சியம், நமது இரத்தத்தில் உள்ள இரும்பு, நம்மிடம் உள்ள கார்பன் ஆகியவை சரிந்து வரும் நட்சத்திரங்களின் உட்புறங்களில் தயாரிக்கப்பட்டன.
நாம் நட்சத்திரப் பொருட்களால் ஆனவர்கள் என்று கார்ல் சாகன் எழுதினார். ஜேம்ஸ் வெப்பின் கண்டுபிடிப்புகள் இந்த ஆழமான உண்மையுடன் அப்படியே எதிரொலிக்கின்றன. நாம் அண்டத்துடன் தொடர்புடையவர்கள் என்பதை ஜேம்ஸ் வெப்பின் படங்கள் நமக்கு காட்டுகின்றன. அறிவு ரீதியாக மட்டுமல்ல, உடல் ரீதியாகவும். நமது உடலில் உள்ள அணுக்கள் நட்சத்திரங்களின் இதயங்களில் உருவாக்கப்பட்டன. ஜேம்ஸ் வெப்பின் படங்களை பார்க்கும்போது தொலைதூர விண்மீன் திரள்களை மட்டுமல்ல, நம்மை பற்றிய பிரதிபலிப்புகளையும் பார்க்கிறோம். நாம் பிரபஞ்சத்தின் ஒரு பகுதி, பிரபஞ்சம் நம்மில் ஒரு பகுதி. அதுதான் இந்திய ஞானிகள் கூறும் அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்பதா? இந்த படங்கள் பிரமிப்பு, ஆச்சரியம் மற்றும் பணிவு உணர்வை தூண்டுகின்றன. அவை நமது கிரகத்தின் விலைமதிப்பற்ற தன்மையையும் அண்டத்தில் நமதிடத்தை புரிந்து கொள்வதன் முக்கியத்துவத்தையும் நமக்கு நினைவூட்டுகின்றன. கண்டுபிடிக்க ஒரு பிரபஞ்ச பயணம் தொடர்கிறது. ஜேம்ஸ் வெப் என்பது ஒரு ஆரம்பம் மட்டுமே என்றால் மிகை இல்லை. நான்சி கிரேஸ் ரோமன் விண்வெளி தொலைநோக்கி 2027இல் விண்ணில் ஏவப்பட உள்ளது. இது பிரபஞ்சத்தை பற்றிய நமது ஆய்வை தொடரும். இது இருண்ட ஆற்றலை படிக்கும், புறக்கோள்களை தேடும் மற்றும் ஆரம்பகால பிரபஞ்சத்தின் மர்மங்களை அவிழ்க்கும். அறிவுக்கான நமது தாகம் தீராதது. பிரபஞ்சம் மிகப்பெரியது, திறக்கப்பட காத்திருக்கும் மர்மங்களால் நிறைந்துள்ளது. சாகசம் தொடர்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? காணொளி பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.